Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் ரவையை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவை இனிப்பு போண்டா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஸ்கூல் காலேஜ் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவையை போட்டுக்கலாம். வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு கப் ரவை கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரவையோட இந்த தண்ணியை நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் இந்த ரவை நல்லா ஊறி வரட்டும். இப்போ நல்லா தண்ணியோடு சேர்த்து கலந்து வச்சாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ரவை நல்லா ஊறினதும் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் ஊற வச்சுருக்க ரவையை போட்டுக்கலாம். ஒரு கப் ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா அதே கப்லேயே மற்ற பொருட்களும் மெஷர் பண்ணிக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ ஊற வச்ச ரவையை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல். இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லமோ அல்லது சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ கூட பயன்படுத்திக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இனிப்பு போண்டா பதத்துக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரவையை அரைச்சிருக்கோன்றனால இதுவே கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து சோடா உப்பு எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். அது நல்ல ஒரு டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ மாவை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்துருங்க. இதில் கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேங்காய் துருவலுக்கு பதிலாக தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. நீங்கள் எண்ணெயில் எடுத்து இனிப்பு போண்டா போடும்போது கையை லேசாக நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இப்படி ஓரங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எடுத்து இப்படி எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரே மாதிரி வரும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம்.
முதல் வாய் போடும்போது ஒரு நாலு வரைக்கும் மட்டும் போட்டுக்கோங்க. ரெண்டோ அல்லது நாலோ போட்டுக்கோங்க. அடுத்தடுத்தது போடும்போது நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா தானாக மேலே எலும்பி வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வந்து வெந்து வரும். இல்லைனா மேலே மட்டும் நல்லா வெந்துடும், உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும். இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். சூப்பரான சுவையான ரவை இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதே மாதிரி அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். சட்டுன்னு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நான் அடுத்த வாய் போடும்போது பாருங்கள், ஒரு ஏழு எட்டு கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக போட்டிங்க அப்படின்னா உள்ள வரைக்கும் நல்லா சட்டுன்னு வெந்து வரும். ஒரு ஒரு நிமிஷம் விட்டு எல்லாத்தையும் திருப்பி போட்டுருங்க. லேசாக திருப்பி விட்டுட்டு எல்லா பக்கமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். மூணே பொருள் தாங்க, ரவை, நாட்டு சக்கரை, தேங்காய். இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி செஞ்சாலே டக்குன்னு ரெடி ஆயிரும். நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த ஒரு கப் இரநூறு கிராம் அளவுக்கு ரவைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது போண்டா கிட்ட வரும் இந்த சைஸில். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. எண்ணெயில் இருக்க சில சிலப்பு கொஞ்சம் லேசாக அடங்கி வருது. இப்போ நம்ம எடுத்துடலாம். சுவையான ரவை போண்டா, இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.